அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் காற்றினுடைய தரமானது சற்று ஆரோக்கியமற்றதாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த கம்பஹா, கொழும்பு, யாழ்ப்பாணம், புத்தளம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வந்து இந்த காற்றினுடைய தன்மையானது சற்று ஆரோக்கியமற்ற நிலையில காணப்படுகின்றது. அதாவது குறிப்பாக இந்த மாவட்டங்களில் இந்த காற்றினுடைய தரச்சுட்டனானது தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் நூறாக பதிவாகியுள்ளது. இருப்பினும் இனிவரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் வந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த காற்றினுடைய தன்மையானது ஆரோக்கியமற்ற நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் வந்து அவதானமாக இருங்கள். குறிப்பாக நாளைய தினம் காலை எட்டு மணி தொடக்கம் பத்து மணி வரை, அது மட்டுமல்லாது மாலை மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரை இந்த காற்றினுடைய தன்மையானது அதிகமாக ஆரோக்கியமற்ற நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் வந்து எச்சரிக்கையாக இருங்கள். முடிந்த அளவு இந்த தகவலை வந்து அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆரம்ப கட்டமாக இந்த யாழ்ப்பாணம், கம்பஹா, கொழும்பு, புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் இந்த காற்றினுடைய தரமற்ற நிலையானது பதிவாகியுள்ளது. இந்த காற்றினுடைய ஆரோக்கியமற்ற தன்மையிலிருந்து குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் சுவாசம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் வந்து சற்று அதிகம் கவனமாக இருப்பது முக்கியமானதொன்றாகும். ஆகவே முடிந்த அளவு நாளைய தினம் அனைவரும் சற்று அவதானமாக இருங்கள். அதாவது இவ்வாறான காற்றினை சுவாசிக்கும் போது அந்த காற்றானது நுரையீரலூடாக சென்று பல்வேறு சுகாதார பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே முடிந்த அளவு இந்த தகவலை பகிர்ந்து அனைவரும் மிகவும் அவதானமாக இருங்கள். தயவு செய்து உங்களது குழந்தைகளை வந்து வெளியில் விடுவதை நாளைய தினம் வந்து குறைத்துக் கொள்ளுங்கள். அதாவது குழந்தைகளுக்கு வந்து இந்த காற்றினுடைய பாதிப்புகளானது அதிகமாக காணப்படும். அதாவது அவர்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியானது மிக மிக குறைந்த அளவில் காணப்படும். அதுபோன்றுதான் முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சுவாசம் தொடர்பாக பிரச்சனை உள்ளவர்கள் இவர்கள் வந்து முடிந்த அளவு நாளைய தினம் வந்து வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தகவலை வந்து முடிந்த அளவு பகிர்ந்து அனைவரும் வந்து மிகவும் அவதானமாக இருங்கள். அது மட்டுமல்லாது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று, அதாவது சில அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகளானது குறைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நீங்கள் இந்த பொருட்களை வந்து எல்லா இடங்களிலையும் குறைந்த விலைகளில் பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது இலங்கையில் காணப்படுகின்ற லங்கா சதோசா நிறுவனத்திடம் மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் வந்து குறைந்த விலையில இந்த அத்தியாவசிய பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக இந்த அரிசி, பருப்பு, மீன் டின், அது மட்டுமல்லாது காய்ந்த மிளகாய், பச்சை பயறு, உளுந்து, முந்திரி பருப்பு, கவுப்பி, கோதுமை மா, பூண்டு, கொண்டக்கடலை, கொத்தமல்லி போன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கு விலைகளானது குறைக்கப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் வெளியில் பெற்றுக்கொள்கின்ற விலைகளை விட குறைந்த விலையில இந்த லங்கா சதோசாவில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த செயற்பாடுகளானது தற்பொழுது நடைமுறைக்கு வந்துள்ளது. பொதுமக்கள் நீங்கள் விரைந்து சென்று பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விடயத்தை தெரியாதவர்களுக்கும் நீங்கள் இந்த தகவலை பகிர்ந்து அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் இணைந்து கொள்வோம்.